பண்டைய இந்தியாவின் தத்துவ ஞானியும் அரசியல் மேதையுமான சாணக்கியர் அர்த்த சாஸ்திரம் என்ற தனது நூலில் வெற்றிகரமான மற்றும் வளமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும் பல்வேறு கொள்கைகளை வழங்கியுள்ளார். செல்வத்தை எவ்வாறு திரட்டுவது, நிர்வகிப்பது என்பது பற்றிய அவரது போதனைகள் இன்றும் பொருத்தமானதாக இருக்கும். கோடீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற கனவு பலருக்கும் உண்டு. ஆனால் அதற்கு கடின உழைப்பு, சரியான அணுகுமுறை அவசியம். இந்த பதிவில் கோடீஸ்வரர் ஆவதற்கு சாணக்கியர் கூறிய ஆறு முக்கிய விஷயங்களை விரிவாக காண்போம். ஒன்றாவது, சேமிப்பின் முக்கியத்துவம். சாணக்கியர் செல்வத்தை பெருக்குவதற்கான முதல் படி சேமிப்பு என்று வலியுறுத்துகிறார். செலவுகளை குறைத்து வருமானத்தின் ஒரு பகுதியை சேமிக்க வேண்டும். எதிர்கால தேவைகள் மற்றும் முதலீடுகளுக்கு இந்த சேமிப்பு உதவும். சிக்கனமாக இருப்பது என்பது கஞ்சத்தனமாக இருப்பது என்று அர்த்தமல்ல. தேவையற்ற செலவுகளை குறைத்து அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் செலவிடுவதே சிக்கனம். இரண்டாம், முதலீட்டின் அவசியம். சேமித்த பணத்தை சரியான முறையில் முதலீடு செய்வது மிகவும் முக்கியம். சாணக்கியர் நீண்டகால நோக்கில் லாபம் தரும் முதலீடுகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்கிறார். நிலம், தங்கம் மற்றும் வணிகத்தில் முதலீடு செய்வது போன்றவை நல்ல உதாரணங்கள். இன்றைய சூழ்நிலையில் பங்குகள், பரஸ்பர நிதிகள் மற்றும் ரியல் எஸ்டேட் போன்ற பல்வேறு முதலீட்டு வாய்ப்புகள் உள்ளன. மூன்றாம், கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு. வெற்றிக்கு குறுக்கு வழியில்லை என்பதை சாணக்கியர் ஆணித்தரமாக கூறுகிறார். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இல்லாமல் எந்த இலக்கையும் அடைய முடியாது. சோம்பேறித்தனத்தை தவிர்த்து விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதுடன் திறன்களை வளர்த்து கொள்ளவும் வேண்டும். கடின உழைப்பு என்பது நேரத்தை மட்டும் செலவழிப்பது அல்ல, திறமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் உழைப்பதே உண்மையான கடின உழைப்பு. நான்காவது, சரியான நேரத்தில் முடிவெடுப்பது. சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பது ஒருவரின் வெற்றிக்கு மிகவும் முக்கியம். தாமதமான முடிவுகள் வாய்ப்புகளை இழக்க நேரிடும். எனவே எந்த ஒரு விஷயத்திலும் விரைவாகவும் சரியாகவும் முடிவெடுக்கும் திறன் வேண்டும். உதாரணமாக, ஒரு பிசினஸ் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும் போது அதை விரைவாகவும் சரியாகவும் ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். தாமதித்தால் அந்த வாய்ப்பு நழுவி போகலாம். ஐந்தாம், அறிவை வளர்த்தல். அறிவுதான் உண்மையான செல்வம் என்று சாணக்கியர் கூறுகிறார். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது மற்றும் அறிவை வளர்த்துக் கொள்வது ஒருவரின் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம். புத்தகம் படிப்பது, பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்வது மற்றும் நிபுணர்களுடன் கலந்துரையாடுவது போன்றவை அறிவை வளர்ப்பதற்கான சில வழிகள். ஆறாவது, நேர்மை வேண்டும். நேர்மையான வழியில் மட்டுமே செல்வத்தை ஈட்ட வேண்டும். நேர்மையற்ற வழிகளில் ஈட்டிய செல்வம் நிலைக்காது. வணிகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் நேர்மை, நீதியுடன் செயல்பட வேண்டும். உதாரணமாக, தவறான வழிகளில் பணம் சம்பாதிப்பதை விட குறைந்த அளவு பணம் சம்பாதித்தாலும் நேர்மையான வழியில் சம்பாதிப்பதே சிறந்தது. சாணக்கியர் கூறிய இந்த ஆறு விஷயங்களை பின்பற்றுவதன் மூலம் செல்வத்தை ஈட்டுவதுடன் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையையும் வாழ முடியும். இந்த கொள்கைகளை பின்பற்றி கடினமாக உழைத்தால் கோடீஸ்வரர் ஆகும் கனவை நனவாக்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தமிழ் கவிதை பாலாஜி யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.